இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருந்து பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷருக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். ஒன்று பேதுரு மூன்று ஐந்து. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு கீழ்ப்படிவோமானால் நிச்சயமாய் அலங்கரிக்கப்படுவோம். ஏனென்றால் அவர் மணவாளன், நம் மணவாட்டிகள். பேதுரு மனைவியை குறித்து வேதம் சொல்லாவிட்டாலும் வேத ஆராய்ச்சியாளர்கள் சொன்ன ஒரு சின்ன காரியத்தை கேட்போமா? பேதுருவை போல ஆண்டவர் மீது அதிகம் அன்பு கொண்டபடியினாலே எல்லா இடத்திற்கும் சென்று தேவனை குறித்து பிரசங்கித்துக் கொண்டிருந்த வேளையிலே இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தால் மரண தண்டனை என்று அந்த நாட்களில் சொல்லப்பட்ட போதிலும் இயேசுவுக்காக வைராக்கியம் பாராட்டி பிரசங்கித்துக் கொண்டிருந்தார்களாம். கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட அவர்களை மரண தண்டனைக்கு அழைத்து கொண்டு போகும்பொழுது பேதுரு எதிர்பட்டு சொன்னாராம், நீ பாக்கியவதி, எனக்கு முன்பாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கப் போகின்றார், நிச்சயமாய் நானும் சீக்கிரம் வந்து உன்னை பார்ப்பேன் என்று பேதுரு சாட்சி கொடுத்ததாக வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்றார்கள். நாமும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நல்ல மணவாட்டிகளாய் இருப்போமானால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம்.